ஒருவர் ராஜஸ்தானை சேர்ந்தவர், அவர் முன்னாள் கமிஷனர். இன்னொருவர் சென்னையில் கமிஷனர் இருந்த ஒருவர். பதவி உயர்வுக்கு படுக்கை விரிக்கணும். கொச்சைப்படுத்துவது ஒரு ஊடக தர்மம் அல்ல. 60 கோடி ரூபாய் அரசியலுக்குள்ள பல மர்மங்கள் அடங்கி கிடக்கு. பல விபச்சாரம் எங்க நடக்குது?
ஸ்பால
ஸ்பால தான் நடக்குது. காவல்துறையை செட்டப் பண்ணி பெண்களை விட்டு போராட சொல்றாங்க, அவ்வளவுதான். எல்லா தலைவரையும் பார்க்க போற போற காசு கொடுக்கணும், பிரியாணி கொடுக்கணும், குவாட்டர் கொடுக்கணும், பஸ்ஸில் கூட்டிட்டு பஸ்ஸில் விட்டுறணும். யாரு அஞ்சா நெஞ்சன், யாரு கஞ்சா நெஞ்சன்னே தெரியல. வேலுமணி துணை முதலமைச்சராவது உறுதி. அரசியல்வாதிகள் பணம் கொடுக்குறான், அதிகாரிகள் பணம் கொடுக்குறான், மணல் மாஃபியா பணம் கொடுக்குறான்.
NAM TAMIL நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணா வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
சவுக்கு சங்கர் பல கோடி ரூபாய் அதிபதி அப்படின்னு சொல்றாங்களா, அது உண்மையா?
இல்லை, இப்போ அவருக்கு 60 கோடி ரூபாய்க்கு சொத்துக்கள் இருப்பதாக அரசு ஆவணங்களை கைப்பற்றியிருக்கு. மதுரவாயலில் ஒரு double bedroom plot with bar, கொட்டிவாக்கத்தில் நிலம், திருவான்மியூரில் நிலம், மேத்தா நகர், திருவல்லிக்கேணி சாரி டி நகரில் கிருஷ்ணவேணி தியேட்டருக்கு பின்னாடி 2800 ஸ்கொயர் ஃபீட்டில் இடம். இப்படி 60 கோடி ரூபாய்க்கு நிலங்கள் வைத்திருப்பதாக, இடங்கள், வீடுகள், ஆரியபுரத்தில் ஒரு வீடு, இப்படி வைத்திருப்பதாக அரசுக்கு ஆவணங்கள் கிடைச்சிருக்கு. இந்த 60 கோடி ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது அதிகாரபூர்வமான தகவலான?
அரசு தரப்பு தகவல் தான் எனக்கு ஒரு முக்கியமான சோர்ஸில் எடுத்தேன். ஏன்னா இதை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும், சும்மா சொல்ல முடியாது. இந்த இடம் இருக்குன்னா இந்த இடம் இருப்பதற்கான ஆதாரங்கள், அதை பட்டா சிட்டா அடங்கல், இதை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணால் தான் நம்புவான். அப்படி ஒரு இடம் இருக்குங்க அப்படின்னு சொன்னாலும் இவர் பேரில் இருக்கணும், இல்லைன்னா இவருக்கு வேண்டிய ஒரு உறவினர் பேரில் இருக்கணும், எப்போ இது எப்போ எப்போ சமீப காலமாக வாங்கப்பட்டிருக்கணும், வரி கட்டியிருக்கணும், இப்படி நிறைய விஷயம் இருக்குது.
நிச்சயமா.
அப்போது இதெல்லாம் எந்த வகையில் வந்தது, இதுதான் இப்போ விசாரணையை. இப்போது அறந்தாங்கியை சேர்ந்த கார்த்திக் கோவிந்தராஜ் அப்ரூவர் ஆயிட்டாராம். அவர் ஒரு சட்டக்கல்லூரி மாணவர். இன்னும் பார்த்தா அவர் ஒரு பிராமண பையன். எல்லா விஷயங்களும் காவல்துறைக்கு சொன்னது அவரு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் அந்த பையன் கொஞ்சம் சாஃப்ட்வேரில் விஷயம் தெரிஞ்ச பையன். அதனால் அவன் தான் அந்த பையன்தான் இவருக்கு அனைத்து உதவிகளும் செஞ்சுருக்காப்புல. 2 வருஷமாக அந்த பையன் கூட இருக்காப்புல, அறந்தாங்கி. அப்போ காவல்துறை அவரை அப்ரூவராக மாற்றிடுச்சு. முழு தகவலும் வெளியே வந்துருச்சு. இதுக்கு நடுவில் இவருடைய அனைத்து நடவடிக்கைகளுக்கு காரணமானவர், ஆதரவானவர், பணம் கொடுப்பவர் 2 காவல்துறை உயர் அதிகாரிகளை சொல்கிறாங்க. ஒருவர் ராஜஸ்தானை சேர்ந்தவர், அவர் முன்னாள் கமிஷனர். இன்னொருவர் சென்னையில் கமிஷனர் இருந்த ஒருவர். இவர்களை தான் இப்போ இவருக்கு முழு ஃபைனான்ஸ் உதவி, இவர்கள் தான் சங்கரை இயக்குவது அப்படிங்கிற ரீதியில் விசாரணை போகுது. இப்போ ஜொரால்டு பெலிக்ஸ் அவரை இப்போ அவர் டெல்லிக்கு போய் ஊடக அமைப்பு, அதாவது ஆல் இந்தியா பிரஸ் கவுன்சில் புகார் கொடுக்கறதுக்கு அங்கே போகிறார்.
அவர் வந்து
போகும்போது போகிற வழியிலேயே தமிழ்நாடு காவல்துறை இவரை எடுத்துட்டாங்க.
இல்லை, அவரை கைது பண்றது என்பது கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக தானே நம்ம கருதப்படுது. சங்கர் பேசினாரு, அது நியாயம், அது யாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் வந்து பெலிக்ஸ் பேசுறது வந்து எப்படின்னா அது வந்து குற்றமாகுமா?
இல்லை, அரசு
ஒரு பதில் சொல்றேன். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்க அதுக்கான பதில் சொல்றீங்க. அவர் எப்படி குற்றவாளி ஆவார்?
இல்லையா, இதில் என்ன விஷயம்னா, நான் வந்து சொந்தமாகவே பத்திரிகை நடத்தியிருக்கேன். அப்போது எடிட்டர் இன்சார்ஜ், நிருபர்கள் செய்கிற தவறுக்கு எடிட்டர் தான் பொறுப்பு. எடிட்டர் ப்ளஸ் பிரிண்டர் ரெண்டு பேரும் தான். இப்போ அவர் என்ன அரசு தரப்பு சொல்லுதுன்னா, ஏடிஜிபி அருண் வீட்டில் வேலை பார்க்குற பெண்ணு தன்னுடைய மார்புல பச்சை ஊற்றி இருக்கு, ஒன்று. ரெண்டாவது, ஏடிஜிபி அருணை சந்திக்கிற பெண் அதிகாரிகள் எல்லாருமே பதவி உயர்வுக்கு படுக்கை விரிக்கணும்.
அது வந்து அநாகரிகமான ஒரு வார்த்தைகள்.
அப்போ இத என்ன பண்ணிருக்கணும்? எடிட்டர் இன்சார்ஜ் ஜொரால்டு பெலிக்ஸ் என்ன பண்ணிருக்கணும்?
எடிட் பண்ணிருக்கணும்.
இப்ப அதான் அங்க குற்றமே. இப்ப எடிட் பண்ணியிருந்தா அது பிரச்சனையே இல்லை, அவரும் காப்பாற்றப்பட்டிருப்பார், இவரு அப்ப இவரே அதை அனுமதிக்கிறார். நீங்க ஒரு நிருபர் செய்தி அனுப்புறாரு, அதை எடிட் பண்ண வேண்டியது என்னுடைய வேலை. அதான் நான் எடிட்டர், பப்ளிஷர், பிரிண்டர். அப்போ அது ஒரு செய்தி வந்துருச்சுன்னா அந்த அந்த செய்தி அந்த நிருபர் தான் கொடுத்தா நான் ப்ரூவ் பண்ண முடியாது.
நான் தான் இன்சார்ஜ் இல்லையா?
கண்டிப்பா.
எனக்கு இப்போ ஒரு 5 நிருபர் இருக்கா, 10 நிருபர் இருக்காங்க. ஒரு செய்தியை கொடுக்குறாங்க. அந்த செய்தியை நான் தட்டச்சு பண்ணி அச்சு ஊடகத்தில் ஏற்றிடுவேன். அது வரும் முதல் பக்கமோ ரெண்டாம் பக்கமோ. அந்த செய்தி லாண்ட் ஆர்டர் பிரச்சனை ஏற்படுத்துது, இல்லை யாரையோ ஒரு யாரால் பாதிக்கப்படுது, வக்கீல் நோட்டீஸ் சொல்கிறாங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த செய்திக்கு பொறுப்பு யாரு?
எடிட்டர்.
அப்போ அதே தான் ஜெரால்டு பெலிக்ஸு
அதை எடிட் பண்ணியிருந்தாருன்னா அந்த பிரச்சனை இருந்திருக்காது.
அது ஒரு ஆக்குவார்டான விஷயம் தானே அது.
கண்டிப்பா கண்டிப்பா.
காவல்துறை அதிகாரிகளை வந்து இப்போ பணி நிமித்தமாக பல பெண் அதிகாரிகள் சந்திப்பாங்க, இப்போ பேசிட்டு இருப்பாங்க.
ம் ம்
அப்போ அவர்கள் பூராமே பதவி உயர்வு சீனியாரிட்டியில் கிடைக்கும்,
கண்டிப்பா.
பணி மூப்பில் கிடைக்கும். அதை பூராமே கொச்சைப்படுத்துவது ஒரு ஊடக தர்மம் அல்ல.
ம் ம் கண்டிப்பா.
இப்போ இதுதான் இப்போ ரெட் பிக்ஸு கைது செய்யப்படுவதற்கு காரணம்.
ம் காரணம்.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேரும் உட்கார்ந்து
ம் ம்
திமுகவை மட்டுமே குறி வச்சு பேசுவது, அதிமுக பேசுவதில்லை, பிஜேபி பேசுவதில்லை, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எத்தனையோ கட்சி இருக்கு.
பேசுறாங்க. ம் ம் பேசுவது. ம்
ஏன் பிஜேபி ஊழல் இல்லையா?
ம் ம்
அம்பானி அதானி பல ஆயிரம் கோடி ஊழல்.
ம் அதை பத்தி யாரும் பேசல. ம்
கடந்த ஆட்சியில் அதிமுக பல ஊழல் நடந்திருக்கு.
ம்
இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா,
ம்
கொடநாடு கொலை வழக்கு, கனகராஜ் கொலை.
ம் ம்
கனகராஜ் எல்லாம் கொள்ளை அடிச்சு அடிச்சு கிடிச்சு முடிஞ்சு சேலம் செட்டில் ஆயிட்டார்.
ம்
செட்டில் ஆகி மோட்டார் சைக்கிளில் போகும்போது லாரியில் ஒரு கார் மோதி அதே இடத்துல மரணம்.
லாரி, ம் கார் கார் ஆமாம். ம்
அந்த காரை ஓட்டி வந்தவர் மல்லிகா நல்லுசாமி என்ற ஒரு பெண், பெங்களூரை சேர்ந்தவர்.
ம் ம் ம்
அந்த மல்லிகா நல்லுசாமி
ம்
ஜெயா டிவி நிருபர் சோனியா அருண்குமார், சவுக்கு சங்கர், இவர்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்படுது.
ம் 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 ம்
இந்த தொடர்பு காவல்துறை இன்னும் விசாரிக்கல.
ம் ம்
ஒரு பத்திரிகையில அந்த செய்தி, ஒரு புலனாய்வு பத்திரிகையில அந்த செய்தி வருவதை இந்த கும்பல் தடுக்குது.
ம் ம்
அப்ப தொடர்பு இல்லாம தடுப்பாங்களா?
நிச்சயமா. ம்
மல்லிகா நல்லுசாமி பேரை போடக்கூடாதுன்னு சோனியா அருண்குமார், சவுக்கு ரெண்டு பேரும் தடுக்கிறாங்க.
ம்
ஒரு புலனாய்வு பத்திரிகையிலிருந்து வெளியே போன ஒருவர் மூலம் அந்த செய்தி அந்த நிறுவனத்திலிருந்து கொண்டு செல்லப்பட்டு அந்த பேர் நீக்கப்படுகிறது.
ம் ம்
அப்போ இது என்ன அரசியல் இதுக்குள்ள?
ம்
இப்ப 60 கோடி ரூபாய் அரசியல் தெரியுதா?
ம்
60 கோடி ரூபாய் அரசியலுக்குள்ள பல மர்மங்கள் அடங்கி கிடக்கு. மல்லிகா நல்லுசாமிக்கும் சோனியா அருண்குமாருக்கு என்ன தொடர்பு? ஒரு பத்திரிகை நிருபர் அந்த அம்மா அண்ணா நகர்ல ஒரு ஸ்பா, வடபழனியில் ஒரு ஸ்பா நடத்துது. அந்த ஸ்பா என்பது என்ன? அது ஒரு பத்திரிகை நிருபர் செய்யற தொழில் அது. பல விபச்சாரம் எங்க நடக்குது?
ஸ்பால.
ஸ்பால தான் நடக்குது. பல பெண்கள் கைது செய்யப்பட்டு ஹோம்ல அடைக்கப்படுவது எங்கிருந்து?
ஸ்பால.
ஸ்பால தான். இந்த ஸ்பா சவுக்கு சங்கருக்கு பல முறை சென்று வர்றார். இந்த ஸ்பா உரிமையாளர் யாரு? சோனியா அருண்குமார். இந்த சோனியா அருண்குமார் கனகராஜ் கொலையில காரை ஏற்றி கொன்ற மல்லிகா நல்லுசாமிக்கு நண்பர்கள்.
மல்லிகா
இது எப்படி இந்த தொடர்பை யார் விசாரிக்கிறது? சிபிஐ விசாரிக்கிறதா, ஐபி விசாரிக்கிறதா? இதை சொன்னதுனால எனக்கு என் மேல வழக்கு போடுறது நம்ம ட்வீட் பண்ணியிருக்கு. இதை பிரைவேட் டெலிவரி ஏஜென்சி வச்சு நான் எல்லா டீட்டெயில்ஸ் எடுக்க போறேன். மல்லிகா நல்லுசாமிக்கும் சோனியா அருண்குமார் சங்கருக்கும் தொடர்பை பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி வச்சு நான் எடுக்க போற செய்தியை எடுத்து அரசு கொடுக்க போறேன். அரசு நடவடிக்கை எடுக்கட்டும். அப்போ இந்த திரைமறைவு வேலைகள் செய்வதற்காக ஊடக அடையாளத்தை போர்த்தி கொள்ளுகிறவர்கள் தான் இந்த கும்பல்.
சரிங்கண்ணா, இப்படி இருக்கும்போது இது நீங்க சொல்றாப்புலே வந்து காவல்துறை அந்த வழக்கை நம்ம எடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பொதுமக்கள் வந்து அது வந்து கேலி சித்திரமா பண்றாங்க. கஞ்சா எடுப்பது, அதே போல வந்து கோர்ட்டு வளாகத்துல வந்து பெண்களை வைத்து கோஷம் இடுவது, அந்த பெண்களுக்கு வந்து சவுக்கு சங்கரனாலே யாரும் தெரியல அப்படின்னு ஒரு இதெல்லாம் வந்து ஒரு கேலி கூத்தா தானே இருக்கு.
இல்லைங்க, அது போலீஸ் எப்போ அப்படித்தான் செய்வாங்க.
இது போலீஸ் வந்து நேர்மையான முறையில இந்த இதுக்கு வழக்கெல்லாம் எடுக்கலாம், அது தப்பு இல்லைன்னு சொல்லல. இதனால வந்து இந்த பின்னடைவு ஏற்படுறதுக்கான காரணங்கள் இருக்குல்ல, எல்லாமே பேசுறாங்களே.
இல்ல, அதாவது இவர் பேசுனது தப்பு, இவங்க செஞ்சது தப்பு, சரியா போச்சு. இவர் பேசுனதா தப்பு.
தப்பு ம்
பெண்களை இப்படி பேசினா எதிர்ப்பே இல்லை, இப்படி ஒரு பதிவாயிடக்கூடாது.
ம் ம் ம்
அதனால காவல்துறையை செட்டப் பண்ணி பெண்களை விட்டு போராட சொல்றாங்க, அவ்வளவுதான்.
ம் ம் ம்
இங்க எல்லாமே போராட்டம் தானே.
ம்
நீங்க ஜெயலலிதா வர்றாங்கன்னா அதிமுக ஜெயலலிதா பார்க்கவா போறான்?
ம்
300 ரூபாயும் குவார்டர் பிரியாணி வாங்கிட்டு தான் போவான் பார்க்க. யார்?
ம் ம்
ஜெயலலிதாவை. நடு காட்டுல உச்சி வெளியே ஜெயலலிதா போய் பார்க்க போவான்.
ஆமா,
இல்லை லாரியில் கொண்டு ஒரு 5000 பேர் இறக்குவான். இப்படி இங்கே இதான அரசியல.
கண்டிப்பா.
உண்மையாக தலைவனை நேசிச்சா எல்லாம் யாரும் போறது இல்லை.
ம்
எல்லா தலைவரையும் பார்க்க போற போற காசு கொடுக்கணும், பிரியாணி கொடுக்கணும், குவார்டர் கொடுக்கணும், பஸ்ஸில் கூட்டிட்டு பஸ்ஸில் விட்டணும். இப்படித்தான் நடக்குது. அதெல்லாம் போலீஸா அப்படித்தானே.
சரி, இவங்க வந்து என்னன்னா அலுவலகத்துக்குள்ள போறாங்க, வீட்டுக்குள்ள போறாங்க, வீட்டுல இருந்து கஞ்சா எடுத்துட்டு வரேன்னு சொல்றாங்க. அதெல்லாம் அந்த வகையில ஏற்றுக்கொள்ள முடியும்
இல்லைங்க? காவல்துறை வந்து எப்பவுமே ஒரு குற்றவாளியை வழக்கிலிருந்து வெளியே வந்துடக்கூடாது.
ம்
நீங்கள் சரினா 100 கிலோ கஞ்சா விற்றுது.
ஆமா.
முதலமைச்சருடைய வளர்ப்பு மகனே 100 கிலோ கஞ்சா வித்தார்.
ம்
அப்ப
காவல்துறை நினைத்தா எத்தனை கிலோ வேணா வைக்கலாம்.
நீங்க ஒரு வாரத்துக்கு முந்தி முதலமைச்சருடைய மகன், வளர்ப்பு மகன், முதலமைச்சர் கொடுக்க அவ்வளவு மரியாதையும் கிடைச்சது. ஒரு வருஷம் கழிச்சு கஞ்சா வழக்குல ஜெயில கிடக்கிறார்.
அந்த மரியாதை போயிடுச்சு. ஆமா, ஜெயில இருக்காங்க.
கஞ்சா வழக்குல ஜெயில கிடக்கு. அதனால திராவிட ஆட்சிகள் பல மறுமலர்ச்சிகள் நடக்கும். திராவிட ஆட்சி என்பது பல அதிசயங்கள், அற்புதங்கள். அலிபாபாவும் 40 திருடர்கள் திறந்தெடுக்க ஜெய், அது போல பல விஷயம் நடக்கும். கஞ்சாவெல்லாம் மூட்டை மூட்டையா வரும். அதனால சவுக்குக்கும் வந்திருக்கு. அதனால சவுக்கு மேல ஒரு புகார் சொல்றாங்க, அந்த கஞ்சா சிகரெட்டுக்குள்ள கஞ்சாவை அடைக்கக்கூடிய ஒரு வெளிநாட்டு மிஷின் வச்சிருந்தா இருந்தாங்க. வெளிநாட்டு மிஷின் வச்சிருந்தா இருந்தாங்க. ஆக மொத்தம் யாரு அஞ்சா நெஞ்சன் யாரு கஞ்சா நெஞ்சன்னே தெரியல, தெரியாம மர்மமா இருக்கு.
தெரியாம போயிடுச்சு, மர்மமா. சரி, அடுத்த கட்டது வந்து இவருடைய வழக்கு எதை நோக்கி போகும்னு நீங்க நினைக்கிறீங்க?
குண்டர் சட்டத்தில் அடைக்கப்படுவார். 6 மாசம் ஆகும் வெளியே வரக்கு. 6 மாதம் கழிச்சு வெளியே வருவார். அப்போ சப்த நாடியும் ஒடுங்கி போகும். அவருக்கு பணம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. ஏன்னா இந்த சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு அவருக்கு 3வது மனைவி தான் இப்போ இன்சார்ஜ். அந்த அம்மா கணவன் குழந்தைய டைவர்ஸ் பண்ணிட்டு வந்து இப்போ இவரோடு இருக்கு. அதுக்கு பெரிய பல பல மர்மங்கள், மர்ம கதையெல்லாம் இருக்குது. அதனால அந்த அம்மா பேர் வேண்டாம், இருந்துட்டு போகுது. அதனால் அவருக்கு பணம் ஒரு பெரிய பிரச்சனையாக இல்லை. ஒரு 60 கோடி ரூபா இருக்குது. வெளியே வந்த பிறகு மீண்டும் வண்டி, வாகனம், காரு, வசதி வாய்ப்பு, இதோட அவர் மீண்டும் அடுத்த பயணத்தை தொடருவார். அதிமுக கண்டிப்பாக ஆட்சி வரத்தான் செய்யுது. வேலுமணி அவருக்கு நெருக்கம். வேலுமணி துணை முதலமைச்சராவது உறுதி. துணை முதலமைச்சர் அலுவலகத்தில் உட்கார்ந்து அவரை ஆளுமை செலுத்துவார். இது அவர் சொல்றாரு, நடக்கும்.
நடக்கும்.
ஏன்னா அரசியல் எப்படிங்கிறது வண்டி சக்கரம் மாதிரி, கீழே இருக்கவன் மேலே போவார், மேலே இருக்கிறவன் இதை பல விஷயங்களை பார்த்துருக்கோம்.
கீழே வந்துருவான். ஆமா, அடையாளம் தெரியாம கூட போயிடுவான். அடையாளம் தெரியாம கூட போயிடுவான். சரி, இது போல வந்து வழக்குகள் வந்து மற்ற சமூக வலைதளங்களில் பேசக்கூடியவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலா இல்லையா நீங்க?
இல்லைங்க,
நீங்களும் வந்து அரசுக்கு பல மக்களுக்கான தேவைகள், அரசுடைய குறைபாடுகளை நீங்க சுட்டி காட்டுறீங்க. உங்களை போல ஆட்களுக்கும் எங்களை போல ஆட்களுக்கும் இது ஒரு அச்சுறுத்தலா இல்லையா?
இல்ல, இதுல ஒரு விஷயம் எப்படின்னா, அதிமுக ஆதரவு தளத்திலிருந்து திமுகவை எதிர்ப்பது ஊடக வேலை அல்ல, இல்லையா?
நிச்சயமா ஒரே ஒரு சாரா
இப்ப அதானே சவுக்கு மேல சண்டைய.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப சவுக்குக்கு ஏன் நம்ம இறக்க முடியல?
அவர்
நம்ம யார் தடுக்கிறா? இவர் அதிமுகவுடைய
ஆதரவாளர்.
திமுகவை பேசுவது மட்டுமே வேலை, அதிமுக பத்தி பேசுறது இல்லை.
நீங்க சொன்ன போல எல்லாரையும் பத்தி பேசியிருந்தாலும் சரி ஒரு பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. திமுக மட்டும் தான் குற்றம் செய்யுதுன்னு சொல்லிட்டு அவரு அந்த பிரம்மாண்டத்தை உருவாக்கிட்டாரு.
அப்போ உப்பு தின்னவன் தப்பு செய்தவன் அப்போ அதிமுகவுக்காக திமுகவை பலவீனப்படுத்தணும் என்பதற்கான அசைன்மெண்ட் இவருக்கு கொடுத்துருக்காங்கன்னு திமுக நினைக்குது.
தண்ணி குடிப்பான், தண்டனை.
திமுகவை பொறுத்த வரைக்கும் அடுத்த தேர்தலுக்குள்ள சவுக்கு திமுகவை எதிர்ப்பதிலேயே முழு கவனம் செலுத்துவார். திமுக ஆட்சிக்கு வராமல் போவதற்கு இப்போ 3% தான் நிற்கிது திமுக. இந்த 3% காலி பண்ணிடுவாரு, பெலிக்ஸை காலி பண்ணிடுவாரு. அப்போ இவர்களை விட்டு பல பேர் வந்துருவான். இப்பவே தட்டி வைக்கணும். அதுதான் திமுக எடுத்த நடவடிக்கை. அதை தாண்டி அவர் மீது நிறைய புகார் இருக்கு. என்ன புகார்னு கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க அரசியல்வாதிகளுக்கான லாபிஸ்டா இருக்கார். அரசியல்வாதிகள் பணம் கொடுக்குறான், அதிகாரிகள் பணம் கொடுக்குறான், மணல் மாஃபியா பணம் கொடுக்குறான். அப்போ இந்த பணத்தை வசூல் செய்யணும்னா அவர்களை வெளி உலகத்துக்கு காட்டி கொடுக்கக்கூடாது. இதுதான் இவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். அதை அவர் சரியா செய்கிறார். இது திமுகவுக்கு பிடிக்கல. திமுக அதிகாரம் இருக்கு. இது 6 மாச ப்ராசஸ். இது 6 நாள் விஷயம் அல்ல. 6 மாசமா கண்காணிச்சு கண்காணிச்சு அவர்களுக்கு அந்த லியோ, முத்தலீப்பு, கார்த்திகை கோவிந்தராஜ், இப்படி பல பேரை காவல்துறை போனை விட்டு கேட்டு கண்காணிச்சு அப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வந்து தூக்கியிருக்கு. இந்த வழக்கில் நீதிமன்றத்தில் நிரூபிப்பதற்கு தேவையான அத்தனை ஆவணங்களையும் போலீஸ் 4 மாசம் தேடி வச்சிருக்கு. இதுதான் இப்போ கோர்ட்டில் கொடுக்க போறாங்க. இவர் தேனிக்கு போகும்போது தேனி அங்கே கஞ்சா விளையாடுற ஊர் அது. தேனி மலை மேல கஞ்சா. அப்போ தேனியில போய் இவர் அமர்த்த வேண்டிய காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அப்போ காக்கா உட்கார பணம் பழம் விழ சரியா இருக்கு.
ஆனா இது வந்து தொடர்ந்து இது போல சம்பவங்கள் நடக்கிறது இப்போ சமீப காலமா வந்து பெருகி இருக்கு. உங்க பார்வையில அதை நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எந்த ஊடகமாக இருந்தாலும் ஜனநாயக முறைப்படி விருப்பு வெறுப்பு இல்லாம, ஆதரவு எதிர்ப்பு இல்லாம, ஒரு 30 வருஷத்துக்கு முந்தி, ஒரு 25 வருஷத்துக்கு முந்தி நம்முடைய முன்னோடிகள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த ஆட்களில் நாத்திகம் பாலு உங்களுக்கும் தெரியும்.
ஆமா, தெரியும். ஆமா.
கடைசி வரை காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டார்.
ம்.
தப்புனா தப்பு தான், சரினா சரிதான்.
சரின்னா சரின்னுவாரு.
அதே போல மறைந்த ஹபீப், நம்ம சித்திக்குடைய அப்பா, தினமணியில ஒரு பெரிய அண்ணாவுக்கே அறிமுகமானவர், அண்ணா கருணாநிதிக்கெல்லாம் அறிமுகமானவர்.
ம். ஆமா, அப்பா ஜாம்பவான். ம்.
சமரசம் இல்லாமல் வறுமையிலேயே இறந்து போனார்.
இறந்துட்டாங்க.
நாத்திக ராமசாமி, இப்படி பல பேர் இந்த துறைக்கு ஒரு பெரிய அடையாளமாக இருந்திருக்காங்க.
ம். ம். ம்.
அவர்கள் கடைசி காலத்தில் நேர்மையாக பல பேர் பிரஸ் ரூம்லேயே நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம்.
ம். ஆமா, நேர்மையான ஆட்கள் நிறைய பேர் காணாம போயிருக்காங்க.
அப்போ அவர்கள் இந்த பத்திரிகை துறைக்கு உண்மையாக இருந்தாங்க.
ம்.
பத்திரிகை துறைக்கு உண்மையாக இருந்தாங்க.
உண்மையா இருந்தாங்க. ம்.
அதுதான் அவர்களை சாப்பாடு போட்டுது.
ம். ம்.
நம்ம ராஜீவ் இருந்தார் நாராயணன்,
ம்.
கடைசி வரைக்கும் அவர் எந்த கொள்கையும் அவர் காம்ப்ரமைஸ் ஆகல.
ஆமா,
தப்புனா தப்பு தான், சரினா சரிதான்.
சரினா சரி.
பல முதலமைச்சர்களை பார்த்தவர் நாராயணன்.
ஆமா.
அதே போல் உங்களுக்கு பழைய அண்ணா சக்தி தெரியும்.
ம். அண்ணா சக்தி
இதில் வேலை பார்த்தவர், தாய் பத்திரிகையில் வேலை பார்த்தவர்.
தாய் பத்திரிகையில்.
அவர்கள்லாம் நீங்கள் ஊடக அரணை தாண்டி எதையுமே செய்யறதில்லை.
ம். ம்.
அப்போ அதே போல் அந்த ஊடகம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் மக்களுக்கு பயன்படும்.
ம். ம்.
ஒரு சார்பாக இருந்தால் அது ஊடகம் அல்ல.
ம்.
அது அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ ஆதரவாக இருந்தால் அது நமது எம்ஜிஆர், இது முரசொலி, இது முரசொலி.
ம். முரசொலி.
அப்படிதான் அது திமுகவுடைய கொள்கை மட்டும் பேசும், இது அதிமுகவுடைய கொள்கை மட்டும் பேசும்.
ம். அதிமுக கொள்கை பேசும். ம். ஜனநாயகத்தை கடமையை விட்டுருவாங்க.
அப்போ ஜனநாயக கடமையை அதுதான்.
ஜனநாயகம் பணநாயகமா மாறி விடுகிறது.
அப்போ அதை சரியா கொண்டு போக வேண்டியது இந்த ஊடகத்துக்கான அரண் அவசியம். அதை செய்ய மறுத்தால் இது போலதான்.
தண்டனை நிச்சயம். உண்மையிலே வந்து ஒரு ஊடகவியலாளர் வந்து எப்படி இருக்கணும், அறனோடு வந்து பயணிக்கணும்னு சொல்லிட்டு பல முன் உதாரணங்கள் பல பேர் வந்து நீங்க பட்டியலிட்டு சொன்னீங்கன்னா நிச்சயமா வந்து இதை பார்க்கக்கூடிய பொதுமக்களும் வந்து கண்டிப்பா ஏத்துப்பாங்க. எல்லா பத்திரிகையாளருக்கும் வந்து பொறுப்புகள் என்பது வந்து நிச்சயம் இருக்கணும். அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் ஏதோ வந்து ரேட்டிங்ல போறதுன்னு அந்த இதுக்காக பேசாம பொறுப்புணர்ச்சியோடு பேசுனாங்கன்னா இது போல ஒரு தண்டனையில சிக்கலாம நிச்சயமா அவங்களுடைய கடமையை ஆற்றலாம் அப்படின்னு சொல்லி நீங்க ரொம்ப ஆணித்தரமா பேசியிருக்கீங்கன்னா நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.